சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இபிஎஃப் வைப்பு நிதி உங்கள் அருகில் சிறப்பு முகாம் டிசம்பர் இருபத்தி ஏழு. ஓய்வூதியதாரர்களுக்கு டிஜிட்டல் வாழ்க்கை சான்றிதழ் வசதி. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தொழிலாளர்களின் நலனை மேம்படுத்தவும் நிறுவன நிர்வாகிகளுக்கு தேவையான வழிகாட்டுதல்களை வழங்கவும் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம், அதாவது epfo வைப்பு நிதி உங்கள் அருகில் என்ற தலைப்பில் ஒரு நாள் சிறப்பு முகாமை நடத்துகிறது. டிசம்பர் இருபத்தி ஏழு வியாழக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை சென்னை உட்பட எட்டு மாவட்டங்களில் இந்த முகாம் ஒரே நாளில் நடைபெற உள்ளது. அதன்படி ஓய்வூதியதாரர்களுக்கான சிறப்பு வசதியாக முகாமில் டிஜிட்டல் வாழ்க்கை சான்றிதழ், அதாவது டிஜிட்டல் லைஃப் சர்டிஃபிகேட் சமர்ப்பிக்கும் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதால் ஓய்வூதியதாரர்கள் வங்கி அல்லது அலுவலகங்களுக்கு செல்லாமல் இலகுவாக சான்றிதழை சமர்ப்பிக்க முடியும். இது முதியோர் பயண சிரமத்தை குறைக்கும் ஒரு முக்கியமான முயற்சியாகும். மேலும் நிறுவனங்களுக்கு வழங்கப்படும் பயன்கள் புதிய நிறுவனங்கள், உரிமையாளர்கள், மேலாளர்கள், ஹெச்ஆர் நிர்வாகிகள் ஆகியோருக்காக விரிவான விளக்கங்கள் வழங்கப்படும். அதன்படி தொழிலாளர்களின் சட்டப்பூர்வ உரிமைகள், இபிஎஃப் கட்டாயங்கள் மற்றும் நடைமுறைகள், ஒப்பந்த தொழிலாளர்களுக்கான விதிமுறைகள், இபிஎஃப் ஆன்லைன் சேவைகள் பயன்படுத்தும் முறை, அதாவது how to training, பதிவு ஆன்லைன் சமர்ப்பிப்பு, அதாவது பிஎஃப் கணக்கு மேலாண்மை. இது நிறுவன நிர்வாகிகளின் செயல்பாடுகளை சீரமைத்து வருங்கால செயல்முறைகளை எளிதாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் முகாம் நடைபெறும் முக்கிய இடங்களாக சென்னை நாயுடு ஹால் ஃபேமிலி ஸ்டோர் அலுவலகம், டி நகர் மற்றும் திருமழிசை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம். விழிப்புணர்வு அமர்வுகளாக முகாமில் புதிய தொழிலாளர் பாதுகாப்பு விதிமுறைகள், அரசு சீர்திருத்த அறிவிப்புகள், சட்டத்தின்படி செயல்படும் நடைமுறைகள் ஆகியவை விவரமாக விளக்கப்படுகின்றன. மேலும் நிறுவனங்களுக்கு உடனடி உதவி அளிக்க ஹெல்ப் டெஸ்க் சேவை உருவாக்கப்பட்டுள்ளது. இது சட்ட விதிகளை சரியாக பின்பற்றவும் தொழிலாளர்களின் நலனை பாதுகாக்கவும் உதவும் என அரசு தெரிவித்துள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.